மார்த்தாண்டத்தில் பெண்களிடம் ஆபாச சைகை காட்டிய வாலிபர்கள். கன்னியாகுமரி மாவட்டம் மார்த்தாண்டம் பகுதியில் சம்பவத்தன்று இரண்டு வாலிபர்கள் இருசக்கர வாகனத்தில் கூச்சலிட்டபடி சாலையில் நடந்து செல்லும் பெண்களிடமும் வாகனங்களில் செல்லும் பெண்களிடமும் ஆபாச சைகை காட்டியபடி சென்று கொண்டிருந்தனர். இதனை சமூக ஆர்வலர் ஒருவர் செல்போனில் வீடியோவாக பதிவு செய்து அதை சமூக வலைதளத்தில் பதிவேற்றியுள்ளார். மேலும் அந்த வாலிபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும்படியாகவும் அவர் மாவட்ட போலீஸ் சூப்பிரண்டுக்கு கோரிக்கை விடுத்திருந்தார். இந்த நிலையில் அந்த வீடியோ வைரலானதை தொடர்ந்து மாவட்ட போலீஸ் சூப்பிரண்டு ஸ்டாலின் உடனடியாக தனிப்பிரிவு போலீசாரின் கவனத்திற்கு கொண்டு சென்றனர். அவர்கள் உடனடியாக மார்த்தாண்டம் சுற்று வட்டார பகுதியிலுள்ள கண்காணிப்பு கேமரா காட்சிகள் ஆய்வு செய்தனர். அதன் அடிப்படையில் வாகன பதிவெண்ணை வைத்து போலீசார் இரண்டு வாலிபர்களையும் அடையாளம் கண்டு அவர்களை பிடித்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் அவர்கள் ஆலஞ்சோலை மற்றும் முளங்குழி பகுதியைச் சேர்ந்த மனோஜ் மற்றும் ஆஷிக் என்பது தெரிய வந்தது. இதனையடுத்து அவர்கள் மன்னிப்பு கேட்கும் வீடியோவை போலீசார் வெளியிட்டுள்ளனர். தொடர்ந்து போலீசார் அவர்களிடம் எழுதி வாங்கிக் கொண்டு அவர்களை எச்சரித்து அனுப்பி வைத்தனர்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது C four Tech Tamil channel. Like, share and subscribe பண்ணுங்க. லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.